Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் அதற்கான குறிப்புகள் நான் சொல்லுவேன். புதிர்கட்டங்கள் உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆளையும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், ஷேரும் ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில நீங்கள் காண்பிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் பார்க்கக்கூடியது தான் சே அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். மொத்தம் 5 எழுத்துக்கள். அந்த நடுவில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய எழுத்து, நடுவில் வரக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய எழுத்தையும் சொல்கிறேன். தீ, தமிழில் தீ இருக்கு இல்லையா, அந்த தீ அப்படிங்கிறது தான் மைய எழுத்து. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.